உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, world's first spiritual AI.
Element senior living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
10 inch முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. Okay?
Sivaraj naturopathy and yoga medical college. உங்கள் டாக்டர் கனவு நீட்டினால் தடைபடுகிறதா? MBBS க்கு நிகரான நீட் இல்லாத ஒரே மருத்துவ படிப்பு BNYS. மேலும் விவரங்களுக்கு 7448883500.
நான் தான் அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தம்பி எப்படி பாருங்க,
ஏதோ போயிட்டு இருக்கு, நல்லா தான் இருக்கு. அப்படியே நம்மளும் வந்து பட்ஜெட்டை பார்த்தோமா, அடுத்து அப்படியே பாப்கார்ன் சாப்பிட்டோமா அப்படின்ட்டு.
ஏகப்பட்ட அறிவிப்பா இருக்கு தம்பி.
ஆமா, ஆனா எதிர்பார்த்த அந்த அறிவிப்பு வரல. சரி ஓகே, ஏதோ போயிட்டு இருக்கு. அவங்க தான் பிளான் பண்ணி தான் பண்ணுவாங்க, ஆலோசகர்கள் சொல்லுவாங்க, அதை தான் செய்வாங்க. நம்ம முடிவெடுக்கிறதுல இல்லை. ஸோ நம்ம விஷயத்தை கேட்டு போவோம்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஆனா நம்ம கேட்ட விஷயத்த சும்மா இருப்போமா? உங்ககிட்ட சொல்ல வந்துட்டோம்ல, அததான் அடுத்த தகவல். மிக முக்கியமான விஷயம் நமக்கு இன்றைக்கு கிடைத்துள்ளது. அதை மூணாவது விஷயமா பார்ப்போம். முதல் விஷயமா என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஜூலை 25 மற்றும் 26ஆம் தேதிகளில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய லோட்டஸ் கட்சியின் மாநில தலைவர்களுடன் தேசிய தலைமை மற்றும் முக்கியமாக தேசிய தலைவர் ஆலோசிக்க உள்ளார். இந்த ஆலோசனையில வந்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய லோட்டஸ் கட்சியின் மாநில தலைவர்கள் பங்கேற்றே ஆக வேண்டும் அப்படின்னு உத்தரவு.
எலெக்ஷன் தான் முடிஞ்சிருச்சே தம்பி, திரும்ப என்ன கூட்டம்?
எஸ், என்ன அப்படின்னா தேர்தல்கள் அவங்க வந்து 24 மணி நேரமும் அரசியல்ல இருக்கக்கூடிய கட்சியாச்சே, அவங்க சும்மா இருப்பாங்களா? அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல்கள் குறித்தும் அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் குறித்தும் தற்போதைய நீங்க அப்படிதான் புரிஞ்சுக்கணும், அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் குறித்தும்
அடுத்த நாடாளுமன்றமா?
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
வந்து அடுத்தடுத்து ஆலோசனை செய்ய இருக்கிறாங்க. விரைவில் வந்து 3 மாநில தேர்தல் இருக்கு. எது அப்படின்னா முதல்ல 2 நடக்கும், அப்புறம் தனியா 1 நடக்கும், அதுக்கப்புறம் இன்னொன்று நடக்கும். இந்த இன்னும் ஒரு வருஷம் கேப்புக்குள்ள மட்டும் 4 தேர்தல் நடக்குது. 4 முக்கியமான மாநிலம் மகாராஷ்டிரா, ஹரியானா, இது ஜார்க்கண்டு, அப்புறம் வந்து அடுத்த வருஷத்தோட துவக்கத்துல டெல்லியில நடக்குது. ஸோ இந்த 4 மாநிலத்துக்கும் முக்கியமா தேர்தல் நடக்கிற கையில அடுத்த வருஷமும் தேர்தல்கள் இருக்கக்கூடிய நிலைமையில ரொம்ப முக்கியமான ஆலோசனை கூட்டம் நடக்க இருக்கிறது. தமிழகத்தில் இருந்தும் மலையானவர் பங்கேற்கிறார்.
நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன். எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான்.
இதுக்கப்புறம் சரியா ஒரு மாசம் கழிச்சு அப்படின்ட்டு பறக்க இருக்கிறார். இதுதான் முதல் நியூஸ். ரெண்டாவது நியூஸ் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் படி அதிருப்தியின் பேரிலேயே ராஜினாமா செய்திருக்கிறார் சைக்கிள் கட்சியைச் சேர்ந்த யுவராஜர்.
அவர் ஏதோ அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு விளைவிக்கிறேன்லப்பா போட்டிருந்தாரு.
நான் சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, லோட்டஸுடன் இந்த கை கட்சி இருக்குல்ல, எந்த கை கட்சி, தமிழ் உள்ளம் கொண்ட கை கட்சி இருப்பாங்கல்ல, சைக்கிள்லேயே வருவாங்கல்ல, அந்த கட்சி கூட்டணி வச்சதுல வந்து ஒரு சில நிர்வாகிகள்லாம் தொடர்ந்து அதிருப்தியில இருந்தாங்க. அதில் சிலர்லாம் மேம்போக்கா கீழ் மட்டத்தில் கூடிய சில நிர்வாகிகள்லாம் ராஜினாமா பண்ணாலும், மேல் இருக்கவங்க வந்து நாங்கள் வந்து எங்கள் ஐயா பெருந்தலைவர் வழியில வந்து நாங்கள் வந்து தலைமையை மீறி நடக்க மாட்டோம், அவங்க சொல்றதை செய்வோம், எங்களுக்கு பிடிக்கலதான் பட் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடயே சேர்ந்து கட்சி பணியாற்றினாங்க. இதுல வந்து அவருக்கு இடமும் கொடுக்கல. தொகுதியில ஈரோட்டில் வந்து அவருக்கு கேண்டிடேட் கொடுப்பாங்கன்னு நினைச்சாங்க நம்ம யுவராஜனுக்கு. பட் ஆனால் அவருக்கு அங்கேயும் சீட் தரல.
இதுக்கோ மகாபிரசாதம் லட்டு. லட்டா.
இதுல வந்து அவருக்கு தொடர்ந்து வந்து ஒரு வருத்தம் இருந்தது. என்னங்க இது, ஜெயிக்கிற பக்கம் அங்கே போனால் ஜெயிச்சிடலாம், இங்கே வந்து புதுசு மாற்றம்லாம் நல்லா இருக்கு, பட் ஜெயிக்க முடியாதுங்க. ஒரு தேர்தலில் வெற்றி தோல்வி தானங்க ஒரு அரசியல் கட்சிக்கு முக்கியம், வெற்றி தானங்க முக்கியம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்க அவர் வந்து இலை கட்சியுடன் கூட்டணியை விரும்பி இருக்கிறார் அப்படின்றது தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல். அவர் தொடர்ந்து வந்து இலை கட்சியுடன் கூட்டணி போயிருக்கலாம்னு நடத்திருக்கிறார். ஞாபகம் இருக்குமா உங்களுக்கு? அவர் வந்து இலை கட்சி கூட்டணி வந்து லோட்டஸுடன் அறிவிக்கிறதுக்கு ஜஸ்ட் முன்னாடியும் இந்த அறிவிச்ச உடனேயும் பார்த்தோன்னா அந்த இரண்டு நேரத்தையும் பார்த்தீங்கன்னா கூட்டணி இருக்கா இல்லையா தெரியாத நேரமும் சரி, கூட்டணி அறிவிச்ச உடனே சரி, அந்த ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கேப்ல அவர் சேலத்தில் சேலத்துக்காரருடன் ஆலோசனையில் இருந்ததை நம்ம பார்த்துருப்போம். அப்பா கூட சில பல தகவல்கள்லாம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, அவர் உறவினர் என்ற அடிப்படையில் அப்போ போனாரு. இப்போ அவர் வந்து உறவினர் என்ற அடிப்படையில் அவர் வந்து அங்கே அந்த கூட்டணி நல்லா இருக்குமே நினைச்சிட்டு தான் இருந்தாரு. ஆனால் தலைவர் சொல்ற பேச்சு தான் கேட்போம்னு சொல்லிட்டு இருந்தாரு. தற்போது அந்த அதிருப்தியை காட்டும் விதமாக ராஜினாமா செய்திருக்கிறார். ஆனால் கட்சியில் தொடர்ந்து பயணிப்பேன் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்கிறார்.
கோவிந்தா கோவிந்தா.
இருந்தாலும் இது ஒரு மெசேஜ் அப்படின்ட்டு இருக்காங்கோ. இதுதான் இரண்டாவது தகவல். அதிருப்தியின் பேரிலேயே ராஜினாமா செய்திருக்கிறார் சைக்கிள் கட்சி பிரமுகர். மூன்றாவது என்னது மிக முக்கியமான விஷயம்,
என்னது தம்பி ஆரம்பத்திலே வேற சொன்ன, என்ன விஷயம்?
டெல்லி தலைமை மீது சின்ன வருத்தத்தில் இருக்கிறார் மலையானவர்.
அட என்ன தம்பி சொல்ற, கூப்பிட்டு பாராட்டிட்டு எல்லாம் இருந்தாங்க, இப்ப வருத்தம்ன்ற?
கரெக்டா புரிஞ்சுக்கணும். டெல்லி தலைமை மீது மலையானவர் வருத்தத்தில் இருக்கிறார்.
நீ வருத்தப்படாத என் செல்லம். நோ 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 நோ, வேணாம், ஃபீல் பண்ணாத. அவன் சும்மா பேசுறான், நீ தப்பா நினைக்காத.
என்ன அப்படின்னா, தொடர்ந்து மலையானவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல வந்து மேலிட தலைவர் வந்து எல்லாத்துக்கும் சரின்னு சொன்னாலும் எல்லாத்தையும் அரவணைச்சிட்டு போங்க, எல்லாத்தையும் அரவணைச்சிட்டு போங்கன்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதாவது சீனியர்ஸ் எல்லாத்தையும் இது பண்ணுங்க, அவங்க எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க, இது பண்ணிக்கோங்க, அது பண்ணுங்க, அப்புறம் டீமா போங்க, டீம் எஃபர்ட்டா பண்ணுங்க, அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்லிட்டே வந்தாங்க. இதுல வந்து மலையானவர் வந்து ஓகே ஓகேன்னு சொன்னாலும் அவருக்கு வந்து ஒரு சின்ன தயக்கம். எல்லா சீனியர்ஸுமே வந்து இதுல வந்து எக்ஸ்போஸ்ட் ஆகி அவங்க வந்து அவங்களுக்கான அந்த இதே இல்லாம போயிடும் நிலைமையில ஃப்ரெஷ் ஃபேஸஸை கொண்டு வந்தா இதாகுமே அப்படின்னு நினைக்க, ஃப்ரெஷ் ஃபேஸஸ் வந்து கொண்டு வாங்க, ஆனா சீனியர்ஸை விட்டுறாதீங்க, அவங்களையும் வச்சு ஃபுல்லா பயன்படுத்துங்க, கட்சி வளர்ச்சிக்கு எல்லாத்தையும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றது. இதுலதான் வந்து மலையானவருக்கு ஒரே வருத்தம், ஒரு ஃப்ரெஷ் இது இருந்தா இதா இருக்குமே, இவங்க போனாலே இவங்க வந்து ஒரு எக்ஸ்போஸ் ஆன ஃபேஸஸாக இருந்தால் நமக்கு வந்து என்ன பண்றது, அவங்க வந்து ஆல்ரெடி தெரிஞ்ச முகங்களா இருக்கு, தெரிய புதுசாக நம்ம வந்து கொண்டதை தானே ஒரு புது பாய்ச்சல் வந்து புது ஃபேஸ்ல புது இது வேற கைண்ட் ஆஃப் லோட்டஸ் கட்சி இனி அடிச்சாலும் அப்படின்ட்டு போக முடியும். அப்படி சொல்ற வேலையில பழைய முகங்களே வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்ட்டு ஒரு நெருடலோடய இருக்கிறார். தற்போதும் மேலிட தலைமை தொடர்ந்து வந்து எல்லாம் டீமாக போடுங்க, டீமா இருங்க, டீமா இருங்கன்னு சொல்ற விஷயத்துல நெருடலில் இருக்கிறார் மலையானவர். என்னங்க இது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுக்கு நெருக்கமான வட்டாரங்கள்ல கூட முக்கியமானவர்களுடன் கூட தொடர்ந்து பேசி வருகிறார். என்னங்க இது?
மலையானவர் ஒன் மேன் ஷோக்கு எதிர்பார்க்கிறாரு போல.
அது வந்து எல்லாருக்குமே, எல்லா அரசியல் தலைவருக்குமே அப்படி ஆசை இருக்கும். பட் ஆனால் அந்த ஒன் மேன் ஷோ கண்டிப்பா கிடைக்கும், ஆனால் அதற்கும் டீம் எஃபெக்ட் தான் முக்கியம் அப்படின்ட்டு மேலிட தலைமை சொல்லுது. ஆனாலும் இவர் வந்து ஒரு நெருடல்ல சரி ஓகே போவோம் பண்ணுவோம், ஆனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அரை மனதோடு ஒரு மாதிரி நெருடலோடு இருக்கிறார். ஆனாலும் இவருக்கு ஃபுல் பேக்கிங்கை லோட்டஸ் கட்சி தேசிய தலைமை தொடர்ந்து வழங்கி வருவதால் ஓகே தலைமை சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மேனேஜபிளா நெருடலுடன் இருக்கிறார். என்னங்க இது அப்படின்ட்டு ஒரு மாதிரியா தான் இருக்கிறார். இது தொடர்பாக தனது நெருங்கிய வட்டாரத்துடனும் ஆலோசித்து வருகிறார். என்னங்க இப்படி பண்றது, எப்படிங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது, எப்படி பண்ணா இதாகுமேங்க அப்படின்னு சொல்லிட்டு இது how to implement, how to convey this there, how to convey it here அப்படின்னு சொல்லிட்டு பல மொழிகளில் பல பேரிடம் பல விஷயங்கள் தொடர்பாக ஆலோசித்து இருக்கிறார். ஆனாலும் வந்து மேலிட தலைமை சொல்றதை நம்ம செஞ்சிருவோம் அப்படின்ற மேல ஓரளவுக்கு அப்படியே செட்டில் ஆயிட்டு போயிட்டு இருக்கார். இதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய விஷயம். மேலிட தலைமை மீது லைட்டா வருத்தங்க அவருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு வருத்தத்தில் இருக்கிறார் மலையானவர். இதுதான் இன்றைய முக்கியமான பிரேக்கிங் நியூஸ். இந்த மூணு முக்கியமான விஷயத்த சொல்லியாச்சு. அட்ராசிட்டியில அடுத்தடுத்து இன்னைக்கு நாளைக்கெல்லாம் வர இருக்கு. நாளைக்கு மிக முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டமும் அது குறித்தான பேக் எண்ட் தகவல்களும் பிரேக் செய்யப்படும்.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.